என் ஆதரவு எப்பவுமே TVK இந்த விஜய்க்கு தான், தளபதிக்கு தான்.
ஸ்டாலின் சாருக்கு தான்.
விஜய் சாருக்கு தான்.
விஜய் சாருக்கா?
எஸ்.
ஸ்டாலின் தான்.
விஜய்க்கு தான் போடுவோம்.
மேடம் வணக்கம். மேடம் உங்க தொகுதியில இன்றைய முதல்வர் ஐயா mkstalin அவர்களை எதிர்த்து TVK தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிட்டா உங்க ஆதரவு யாருக்கு?
வணக்கம். விஜய் சாருக்கு தான்.
விஜய் சாருக்கா?
எஸ்.
ஏன், எதனால?
ஏன்னா விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஆக்சுவலி தமிழ்நாடு வந்து ஒரு புது மாற்றத்தை சந்திக்கணும்னு நாங்கெல்லாம் விரும்புகிறோம். So we are expecting Vijay sir வந்து.
விஜய் சார் வந்தா மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக.
வருமா?
யா.
என்னோட ஆதரவு ஸ்டாலின் தான்.
எதனால?
தெரில, எனக்கு அவரை பிடிக்கும், அவர் பண்ணுறது பிடிக்கும். விஜய் வந்து இப்போ வந்தவர், சினிமாவில் தான் பார்த்துருப்போம். நேரில் என்ன பண்ணுவான்னு தெரில. இதுவரை பண்ணவரே புதுசாக ஒன்றும் பண்ணுவாரான்னு தெரில. புதுசாக அவர் வந்து என்ன எப்படின்னு தெரில. எனக்கு ஓகே ஸ்டாலின்.
ஓ, அவங்களுடைய ஆளுமை பிடிச்சிருக்கு.
ஆ, எனக்கு ஓகே.
ஆக்சுவலி நான் அது எல்லாத்துக்கும் தெரியும், விஜய்க்கு தான் போடுவோம்.
எதனால விஜய் சார்?
ஏன்னா அவருடைய எப்படி சொல்கிறது உங்களுக்கு, இப்போ வந்து நிறைய வந்து முக்கியத்துவம் வந்து எங்களுக்கு தான் தராரு. ஆக்சுவலி யங்ஸ்டர்ஸ்க்கு தான் வந்து நிறைய ஒரு சப்போர்ட் நிறைய ஒரு கிடைக்குது. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு தெரியும் அந்த ஒரு ஒரு ஃபேக்ட்ரி ஒரு சம்பவத்துலலாம் விஜய் சார் வந்து யாருக்கும் தெரியாமல் அவங்களோட வீட்டை போய் விசிட் பண்ணி இந்த மாதிரி தெரியாத தெரியாத மாதிரி நிறைய ஹெல்ப்பை பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் முஸ்லீம்ஸ், எங்களுக்கு முஸ்லீம்ஸ்க்கு வந்து அவருக்கு இந்த வாட்டி தான் அவர் வந்து இந்த நோன்பு வைக்கிறது அந்த மாதிரிலாம் இந்த வாட்டி தான் பண்ணாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவர் ஃபஸ்ட்டே இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு அதெல்லாம். அது இது வந்து கட்சிக்காகன்றது இல்லை, அவர் தனிப்பட்ட முறையில் நிறைய வந்து சொல்லியிருக்காரு. அவர் ஒரு பேட்டியில் கூட சொல்லுவார், எங்கே எங்கே நல்லது நடக்குனாலும் அது வந்து நம்ம ஆளுங்க தான் செய்யணும், அதாவது இது விஜயோடைய தம்பிகள் தான் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி.
தம்பிகள்
அந்த ஒரு நல்ல ஒரு எங்களுக்கு எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஒரு முஸ்லீமா உங்களோட ஆதரவு விஜய் சார்.
ஆ, இன்ஷா
தம்பி, திமுக வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அதை எதிர்த்து விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
அது வந்து ஆக்சுவலி வந்து தேர்தல் உண்மையாக நடக்கப்பட்டால் கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம், ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
என்னுடைய ஆதரவு வந்து சொன்னால் வந்து விஜய் இப்போ தான் he is coming. ஆக்சுவலாக பார்த்தா பட்டிங் மாதிரி தான். நம்ம இன்னும் அரசியலில் அவர் ரொம்ப இன்வால்வ் ஆகி எப்படின்றத பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். அரசியல்ன்றது வேற, சினிமா தல கலான்றது வேற. ஸோ அரசியல்னு வரும்போது you have to need some experience இல்லையா? அதனால தான்.
அதனால உங்கள் ஆதரவு?
என்னுடைய ஆதரவு maybe it maybe a D M K or some other who are it maybe. Al already பாலிடிக்ஸில் இருக்கவங்களுக்கு தான். இவர் இப்போ தான் வந்திருக்காரு. பட் என்னென்ன செய்வார் இன்னும் கொஞ்சம் இப்போ தானே அவர் வந்திருக்காரு, என்ன செய்ய போகிறாரு, அவருடைய கொள்கைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா we can support him.
Stalin சாருக்கு தான்.
ஸ்டாலின் சார் தான். எதனால் புதுசாக ஒருத்தங்க வராங்க, அவங்கள வரவேற்கணும் அப்படின்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு உங்களுக்கு இல்லை?
இல்லை, அப்படி இல்லை. பட் ஸ்டாலின் சார் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால வந்துட்டு புதுசாக எதுவும் நான் யோசிக்கவே இல்லை.
புதுசாக யோசிக்கல. புதுசாக யோசிக்க முடியாத அளவுக்கு இப்போதைய ஆளுமை சிறப்பாக இருக்கு.
நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க,
சிறப்பாகவே இருக்கு.
ஆமாம், சிறப்பாகவே தான் இருக்குது.
Thank you. இன்னும் வேறு ஏதாவது மேம்படுத்தணும் அப்படின்னு உங்க கருத்தை நீங்க பதிவு பண்ண விரும்புறீங்களா?
இல்லைங்க, இப்போதைக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு அவர்.
நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
இதே மாதிரி பண்ணாலே போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களோட ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்.
நிறைய பேர் புகார் தெரிவிக்கிறாங்களே, ஆளுமை சரியில்லை, ஆட்சி சரியில்லை.
அதை பற்றி தெரியல. என்னோட கருத்து வந்து ஸ்டாலின் சார் நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
ஆதரவு வந்து இப்போதைக்கு இருக்குது, ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக டிவி கேக்கு இருக்குது. பட் ஆனால் அந்த மாற்றம் வந்து ஓட்டு ஆகுமானா அது அவங்களோட நடைமுறையில் தான் இருக்குது.
ஆதரவு வந்து அதுதான் dmk, அதுதான் dmk, அதுதான் dmk.
விஜய் தான்.
எதனால சார்?
இளைய தளபதி விஜய் தான் எப்பயுமே. விஜயோட ஃபேன், சின்ன வயசுல ரொம்ப ஃபேன். அதனால் கண்டிப்பாக விஜய்க்கு தான்.
Okay sir.
Vijay DMK வந்து மிகப்பெரிய ஆளுமை, அவங்கள எதிர்த்து விஜயால வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஃபஸ்ட்டு அந்த மீட்டிங்லேயே தெரியும் உங்களுக்கு, விழுப்புரத்தில் போட்ட மீட்டிங்லேயே தெரியும், பெரிய லெவலில் தான் இருந்துச்சு, அதிலே தெரிஞ்சிருக்கும். நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை.
சார், இப்போது நிலவரப்படி சிஎம் சாருக்கு தான் ஓட்டு போடுற மாதிரி இருக்கும் சார்.
என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்குலாம் விஜய் தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் என்ன பண்ணாருன்னு தெரியல. யார்? ஸ்டாலின். அவர் வந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் அவரை பார்த்துட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன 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 பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது என்னுடைய தாட்டில் இல்லை இப்போதைக்கு. அவர் பண்ணால் நல்லா இருக்குமோ, இல்லை அவருக்கு வர வச்சு அவர் என்ன பண்ணுறதை பார்க்கலாமோன்னு ஒரு ஐடியாவில் யங்ஸ்டர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை இப்போ நான் ஓட்டு போட்டு ஒரு மூணு ஓட்டு தான் போட்டிருக்கேன், நாலாவது ஓட்டு அவருக்கு போட்டு அவரை வர வச்சு பார்க்கலாமேன்ற ஒரு ஐடியா. அவ்வளோ.
மூணு ஓட்டு போட்டு நீங்கள் நினைச்சது நடந்திருக்கா?
இல்லை, இல்லை.
நடக்கலை. இப்போ நாலாவதா ஓட்டு போட போறீங்க தளபதிக்கு.
ஆமாம்.
நினைச்சது நடக்கும் அப்படின்னு நம்புறீங்களா?
நம்புகிறோம். நம்பிக்கையோட தான் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நம்புகிறோம்.
சரி, திமுக அப்படின்றது ஒரு பிரம்மாண்டமான கட்சி, பெரிய கட்சி. அதை எதிர்த்து விஜய் அவர்களால் போட்டியிட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
சப்போஸ் கூட்டணி வச்சா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
திமுக கூடவா?
அது நான் சொல்ல முடியாது, அது அவரை தான் சொல்லணும்.
ஆதரவுக்கு விஜய்க்கு வேணா கொடுக்கலாம்.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தான்.
எதனால?
ஒரு வாட்டி கொடுத்து பார்க்கலாம் என்ன பண்றாருன்ட்டு. ஏன்னா எல்லாருக்குமே அவரு கொடுத்துருக்காங்க, இந்த வாட்டி வேணா கொடுத்து பார்க்கலாமே.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தானா? விஜய் என்ன பண்ணிட்டாருன்றதுக்காக விஜய்க்கு ஆதரவு கொடுக்கீங்க?
பண்ணிட்டான்னு எங்களை ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமே, ஒரு மாற்றம் வந்தால் என்ன நடக்குதுன்னு தெரியும்ல.
திமுக அப்படின்ற மிகப்பெரிய ஆளுமையை எதிர்த்து விஜயால ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியுமே.
முடியுமா?
முடியும்.
என்ன இவ்வளோ கான்ஃபிடென்ட்?
மக்கள் சப்போர்ட் இருந்தால் போதும், தாராளமாக யார் வேணாலும் வரலாம்.
மக்கள்
அது விஜய்ன்னு தான் இல்லை, வேற யார் வந்தாலும் மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்வாங்க. ஒரு இப்போ வந்து எல்லாருமே எஜுகேட் ஆகிட்டு இருக்காங்க, அதனால எல்லாரும் யோசிப்பாங்க, அதனால யார் வேணாலும் வரலாம்.
சரி, ஓகே. உங்களுக்கு இன்னைக்கு இவ்வளோ நாள் ஓட்டு போட்டிருப்பீங்க, நீங்கள் நினச்சது இந்த ஆட்சியில் நடந்திருக்கா?
நடந்திருக்குங்கிறத சொல்ல முடியாது. ஆனால் ஓகே, பலதுக்கு முன்னாடி உள்ளதுக்கு இப்போ ஓகே ஏதோ மாறி இருக்கு. ஆனால் இதுக்கப்புறம் இதை விட நிறைய மாற்றம் தேவை, அதுதான் மெயின்.
மாற்றங்கள் தேவையை விஜயால தான் கொடுக்க முடியுமா?
விஜயால மட்டும்தான் கொடுக்க முடியும்னு இல்லை, யார் நல்லா பண்ணாலும் யாரால வேணாலும் கொடுக்க முடியும். ஆனால் இப்போ ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் தான் சொல்கிறேன்.
அப்போ இப்போ ஆள்ற ஆளுமை திமுக நல்ல ஆட்சியை கொடுக்கலன்றீங்களா?
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்கங்கிறத விட செஞ்சுருக்காங்க. ஆனால் இதை மேம்படுத்துறதுக்கு இன்னும் நிறைய திட்டங்கள் வேணும், அதுதான் தேவைப்படுது.
எங்கள் ஆதரவு வந்து எந்த கேண்டிடேட் நல்லா பண்ணுறாரோ அவங்களுக்கு தான் சார் நான் ஆதரவு பண்ணுவோம். அதாவது ரெண்டு கேண்டிடேட்டில் பார்க்க போனால் ரெண்டு கண்ணு யார் எந்த கண்ணுன்னு சொல்ல முடியல. But both are respectable persons. நாங்கள் ஏன்னா இப்போ புது ஆள் கொடுக்கலாமே, ஒரு வித்தியாசமான பர்சன் கொடுக்கலாமேன்னு இப்போ ஆசைப்பட்றோம். So we plan for that.
புது ஆள்னா விஜய் அவர்களுக்கு.
விஜய் அவர்களுக்கு.
என் ஆதரவு எப்பவுமே TVK இந்த விஜய்க்கு தான், தளபதிக்கு தான்.
TVK க்கு தான்.
ஆமாம்.
TVK இப்போ தான் வந்திருக்கு, அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்றக்கா உங்க ஆதரவு சொல்றீங்க?
ஆமாம். ஒரு சேஞ்ச் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஆக்சுவலி கரண்ட் இந்த டேர்ம் வந்து ஆல்ரெடி dmk தான் இருக்குது. அண்ட் பாசிபிளி நெக்ஸ்ட் இயர் எப்படின்னு தெரியல. பட் வந்துட்டு ஒரு சேஞ்ச் இருந்தால் அந்த சேஞ்சுக்காக வெயிட் பண்ணுறோம். பெருசாக ட்ராபேக்ஸ் எதுவும் அந்த அளவுக்கு இல்லைனாலும் பட் இது பாசிட்டிவாகவும் ஒன்றும் இல்லை, ரெண்டு நியூட்ரலாக போகிற மாதிரி தான் இருக்குது.
சரி, திமுக அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆளுமை, அவங்கள எதிர்த்து விஜயால வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஃபர்ஸ்ட் டேர்மில் எப்படின்னு தெரியல, பட் நிச்சயமாக ஒரு ஃபைட் கொடுப்போம்.
ஃபைட் இருக்கும், அதனால எதிர்கொள்ள முடியும்ன்றீங்களா?
ஃபைட் இருக்கும். யா, நிச்சயமாக.
வணக்கம் சார்.
உங்க தொகுதியில தமிழகத்தோட முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களை எதிர்த்து TVK தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிட்டா உங்க ஆதரவு யாருக்கு?
அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து இவ்வளோ காலமாக இருக்கிறாரு. சரி, அவர் வந்து அரசியலில் வந்து சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வேறு எந்த வேலை கிடையாது, அரசியல் அரசியல் அரசியல்னு தான் இருக்கார். பட் ஆனால் விஜய் அவர்கள் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. அவருக்கு வந்து சினிமா துறையில் நல்ல பேக்ரவுண்ட் இருக்குங்கிறதுக்காக டக்கு டக்கு நம்ம உடனே மக்கள் எல்லாத்தையும் நம்பிட்டு போகிறதுங்கிறது எனக்கு என்னவோ அவ்வளோ உடன்பாடு இல்லைன்னு தான் சொல்லணும். ஒன்ஸ் அவரோட திட்டம் என்ன இருக்குது, இல்லை அவர் நம்ம அரசியல் வரக்கு முன்னாடியே ஏதாவது பண்ணியிருக்கணும். இப்போ எடுத்துக்கிட்டால் விஜயகாந்த் வச்சுட்டிங்கன்னா அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் நிறைய நல்லதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் அவர் அரசியலுக்கு வரும்போது நிறைய இருந்துச்சு. ஆனால் விஜய்கிட்ட அப்படி எதுவும் நம்ம ஒன்றும் கேள்விப்படலை, நல்லதாக எதுவும் அவர் இது வரைக்கும் பண்ணியிருக்காரு. அவருக்கு இருக்க ஃபேமஸை வச்சு மட்டுமே நம்ம அரசியலை வந்து எல்லாம் பண்ணிடலான்னா அந்த எம்ஜிஆர் காலத்தில் இருக்கிற மாதிரி நம்ம இல்லை இன்னும். நம்ம we are grown up வந்து வெறும் மூஞ்சிக்காக ஓட்டு போடுற மக்களாக இல்லை, நம்ம இப்போ மாறிட்டோம். ஸோ அதனால் என்ன திட்டம் வச்சுருக்காரு, அது ஒரு மக்களுக்கு உண்மையில் மாறுதலாக இருக்குமா, இல்லை வழக்கம் போல தான் அது எல்லோரும் அரசியல்வாதி மாதிரி இருக்க போதுன்னா அதில் எந்த மாற்றமும் எங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாற்றங்கள் நிறைய இருக்கும் பட்சத்தில் தான் நான் போவோம்.
உங்க ஆதரவு யாருக்கு?
அதான் அதை அப்படி சொல்லவே முடியாது. நம்ம
இல்ல, உங்களோட நாங்க எங்க கேள்வி அதான், உங்க ஆதரவு யாருக்கு அதான் கேட்குறோம். அதாவது திமுகவுக்கா இல்ல TVK க்கா?
அவங்க நல்லபடியாக திட்டம் வச்சுருந்தா தான் TVK போக முடியும், இல்லைன்னா போக முடியாது. ஓட்டு ஆதரவு வந்து இப்போதைக்கு இருக்குது, ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக TVK க்கு இருக்குது. பட் ஆனால் அந்த மாற்றம் வந்து ஓட்டு ஆகுமானா அது அவங்களோட நடைமுறையில் தான் இருக்குது.